என்ன தம்பி, முகத்துல ஒரு சந்தோஷமே இல்ல, ஒரே சோகமா இருக்க?
என்னண்ணே சொல்கிறது, வீட்டில் ஒரே பிரச்சனைண்ணே. என் பொண்டாட்டி கூட தொல்லை தாங்க முடியல. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கா.
ஓ, அதான் பிரச்சனையா? ஐயோ, வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் இது. எந்த வீட்டுல தான் பொண்டாட்டி கூட சண்டை இல்லை சொல்லு பார்க்கலாம். எல்லா வீட்லயுமே அந்த சண்டை இருக்குது. அதுக்கு தான் நமக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயம் நம்ம முன்னாடி பொக்கிஷமா இருக்குது. என்ன பிரச்சனை அப்படி?
என்ன வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன்னா அவ்வளோதாண்ணா. ஏன் லேட்டாக வந்த, அது ஒரு பிரச்சனை.
ஆ. ஆ.
அதை ஏன் வாங்கின்னு வரல பிரச்சனை. நான் சொல்கிறத கேட்க மாட்ற பிரச்சனை.
ஆ. ஆ.
இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் பிரச்சனை பிரச்சனைனா எப்படி தான் நிம்மதியாக இருக்கிறது நான்?
ஐயோ, இது எல்லா வீட்டுக்கு வீடு வாசப்படி தான்ப்பா. சரி, ஓகே, உலகத்தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை முன்னாடி வைக்கலாம். ஆனா ஆண்டவராஜ நம்ம அப்படி அதை முன்னாடி வைக்க கூடாது இல்லையா? நமக்கு தான் வே- வேதாகமத்தில் நிறைய வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்க சமாதானத்துக்கு ஏதுவா.
ம்.
நீதிமொழிகள் ஆ, ஒரு வசனத்தை எடுத்து காட்டுறேன். இந்த வசனம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்க பொண்டாட்டிங்க கூட ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஸோ தொடர்ந்து உங்களுக்குள்ள ஈகோ கிராஷ் ஆகிட்டே இருக்கு. அதான பிரச்சனை?
கண்டிப்பாண்ணே.
சரி, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றேன் வேதாந்தத்துலேருந்து. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நான் நம்புறேன். நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை சொல்லியிருக்கு. சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்தது போல இருக்குமா, ஆதலால் விவாதம் எழும்பும் முன்னே அதை விட்டு விடுன்னு பைபிள் சொல்லுது.
அப்படிங்களா?
ஆமா, அவ்வளவு அழகான வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. விவாதம் எழும்பும் முன் அதை விட்டு விடு. அதாவது ஆர்குமெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே நாம அந்த பிரச்சனை இருந்து வெளியே வந்துட்டோம்னா, ஆர்குமெண்ட் பண்ணாம எல்லா விஷயம் தீர்ந்துடும். ஆனா நாம என்ன பண்றோம், ஈகோ பிரச்சனைனால நீயா நானும் சண்டை போட்டு நிற்கும் போது, வேதாகம சட்டத்தை கடைபிடிக்காத போது பிரச்சனை தேவையில்லாம அதிகமாயிட்டே போகுது. அது என்ன ஆகுதுன்னா சின்ன சண்டை கூட பெருசா போய் நிற்குது. ஸோ நமக்கு பைபிள்ல சொல்லப்பட்டபடி நம்ம நடந்துட்டா எந்த பிரச்சனையும் நமக்கு கிடையவே கிடையாது தம்பி. அதனால சந்தோஷமா இரு. நமக்கு வேதாகம பொக்கிஷம் நிறைய சொல்லி கொடுக்குது. அதன்படி நடந்தாலே வாழ்க்கையில எல்லா நாளும் ஜாலி தான். சரிங்களா? இந்த சோகமான மூஞ்சி நம்ம கிட்ட இருக்காது. எப்படி என்ன சொல்ற?
கண்டிப்பாண்ணே. நீங்கள் சொன்ன இந்த வசனம் எனக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக இருக்குது. இனிமேல் நான் இந்த வசனத்து பிரகாரம் நடக்கிறதுக்கு நான் பார்க்குறேன்.
சூப்பர்ப்பா. எப்பவுமே நமக்கு வேதமே வெளிச்சம் தான்ப்பா.
நன்றி நன்றிண்ணே.
ஓகேப்பா, சந்தோஷமா வீட்டுக்கு போப்பா. பொண்டாட்டியோட சந்தோஷமா இருப்பா. சரிப்பா, பார்க்கலாம்ப்பா.
தேங்க்யூண்ணே. ஆ.
கட்.